அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Kumar. இன்றைக்கி வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தங்க மேலே பாசம் வச்சுருக்கீங்க, காதல் வச்சுருக்கீங்க, அவங்க உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ தான் நம்ம தேடி தேடி போய் பேசினாலும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அப்படி கவலைப்படுறவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் விரும்பும் நபர் உங்கள் மீது அதீத காதலையும் பல மடங்கான அன்பையும் காட்ட வைக்கக்கூடிய ஒரு எளிய முறை தாங்க பார்க்க போகிறோம். இது லா ஆஃப் அட்ராக்ஷனில் இருக்கிற ஒரு powerful technique, call manifesting technique. இதை நாம் எந்த நாளில் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கு நாள், கிழமை, நேரம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் எந்த நேரத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, குறிப்பாக நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை செய்யணும். இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பிரிந்து வாழும் கணவன் மனைவி, காதலர்கள். காதலர்கள்னு வரும்போது ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களும் இதை பயன்படுத்தலாம். பெற்றோர் பிள்ளைகளுக்காகவும் பயன்படுத்தலாம், பிள்ளைகள் பெற்றோருக்காகவும் பயன்படுத்தலாம். சகோதரர் சகோதரிகள், நண்பர்கள், நம்ம கூட வேலை பார்க்குறவங்க அப்படின்னு அனைத்து உறவுகளுக்காகவும் இதை பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்தினாலும் அது வேலை செய்யாது. ஏன்னா இப்போ நீங்கள் யாருக்காக இந்த விஷயத்தை செய்கிறீங்களோ அவங்க உங்களுக்கும் ஒரு சின்னதாக ஒரு கம்யூனிகேஷன் இருந்திருக்கணும். அதாவது ஒரு இன்ட்ரொடக்ஷன் இருந்திருக்கணும். உங்கள் பேரை சொன்னால் தெரிகிற அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்காக மட்டும்தாங்க இந்த மெத்தடு வேலை செய்யும். ஸோ அதே நேரத்தில் இந்த மெத்தடை செய்யும்போது நீங்கள் யாருக்காக செய்கிறீங்களோ அவங்க மேலே கோபமோ வெறுப்போ தயக்கமோ பயமோ இருக்கக்கூடாது. இந்த மெத்தடை செய்கிறோம், அதனால் இவங்க வந்துடுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மனநிலை உங்களுக்கு இருக்கவே கூடாது. சரி, இந்த மெத்தடை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களது சந்தேகங்களை மொபைல் வாயிலாகவோ கமெண்ட் மூலமாகவோ எங்ககிட்ட கேட்டு உங்கள் சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கிறீங்க. இதை நினைக்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் ஃபாலோ பண்ணுறவங்க அத்தனை பேரும் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற பயனுள்ள தகவல்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட ஆண் பெண் வசியமை, கணவன் மனைவி வசியமை, காதலர்கள் வசியமை, தொழில் வியாபார ரீதியான வசியமைகளும், குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளை தீர்வு கேரள மாந்திரீக முறைப்படி பரிகார பூஜைகளும், வெள்ளி சூன்யம் ஏவல்களும் கேரள மாந்திரீக முறைப்படி சிறந்த முறையில் அதற்கு தீர்த்து வைக்கப்படும். தேவைப்படுபவர்கள் தாராளமாக எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். சரி, இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ இரவு நீங்கள் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அப்படியே வந்து உங்கள் பெட்டில் படுத்துருங்க. ஏன்னா இந்த மெத்தடை நாம் படுத்துக்கிட்டு தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால முதல்ல உங்கள் பெட்டில் படுத்துருங்க. படுத்துருங்க அப்படின்னு சொன்னோடனே ஏனோ தானோன்னு இல்லாமல் ஸ்டெடியாக ஃப்ளாட்டாக படுக்கணும். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி படுத்துக்கிட்டு ஒரு 2 நிமிடம் உங்கள் மூச்சு காற்றை கவனிங்க. அதாவது மூக்கு வழியாக மூச்சை இழுத்து வாய் வழியாக மெல்ல விடணும். இப்படி ஒரு 2 நிமிடம் செய்துவிட்டு இப்போ யாருக்காக இந்த முறையை செய்கிறீங்களோ அவங்க கூட நீங்கள் சந்தோஷமாக இருந்த தருணம், அதாவது ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வெளியில் போயிருப்பீங்க, அவுட்டிங் போயிருப்பீங்களா, அதாவது உங்களுக்கு பிடித்தமான இடத்துக்கு நீங்கள் அடிக்கடி போகிற இடம், அதை நீங்கள் மைண்டில் அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்போ நீங்கள் அந்த இடத்துல 2 பேரும் சந்தோஷமாக இருக்கிறத அப்படியே கற்பனை பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் 21 முறை சொல்ல வேண்டும். 21 டைம்ஸ், அதாவது 7 6 6 2 6 5 4 3 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை அப்படி அவங்க கூட நீங்கள் சந்தோஷமான இருந்த அந்த தருணத்தை மனதில் நினைத்து கொண்டே 21 முறை சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் 21 முறை சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் எந்தெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிட்டே இந்த நம்பரை சொன்னீங்களோ அந்த எண்ணங்கள் அவங்க மனசில் வர ஆரம்பிக்கும். உங்களை பற்றின நினைவுகள் அவங்க மனசில் வர ஆரம்பிக்கும். உங்களை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு லேசாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதை அப்படி நீங்கள் நான் சொன்னது மாதிரி கண்டினியூவாக 21 முறை சொல்லி 11 நாட்கள் சொல்ல வேண்டும். அப்படி 11 நாட்கள் நீங்கள் சொல்லும்போதே ஓரிரு நாட்களிலே நீங்கள் விரும்பும் நபர் பக்கத்து ஊர்லேயோ இல்லை வெளிநாடுகளில் இருந்தால் கூட நிச்சயமாக உங்களை தொடர்பு கொள்வார். இது நிறைய பேர் சக்ஸஸ் கொடுத்த டெக்னிக். ஸோ என்னோட நண்பர்களுக்கும் நிறைய பேருக்கு இதை நான் பரிந்துரை பண்ணி அவங்களும் சக்ஸஸ் கிடைத்த பிறகு நீங்களும் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இந்த பதிவை நான் உங்களுக்காக இடுகிறேன். இப்போ நான் மேலே சொன்னது மாதிரி கரெக்டாக இரவு தூங்குறதுக்கு முன்னக்கூட்டி 21 முறை 11 நாட்கள் செஞ்சிங்க அப்படின்னாலே போதும், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அவ்வளவுதாங்க இந்த பதிவு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது அனுபவங்களை மறக்காமல் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடு. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.